பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் குருநாதர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களையும் தங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் அக்ஷயலக்ன பத்திரி ஜோதிடர் புருஷோத்தமன் சென்னையிலிருந்து. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு சரிங்களா மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. முதல் புதன்கிழமை என்ன சிறப்பு? எல்லாத்துலேயுமே புதன்கிழமை வருது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் என்ன ஒரு சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா, மார்கழி புதன் குலசேகரர் அப்படின்னு பார்த்துருப்பீங்க சரிங்களா. குலசேகரர் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அன்னைக்கு தான் அவல் கொடுத்து சரிங்களா, அவல் கொடுத்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்ற தினம் சரிங்களா. அதனால நாளை புதன்கிழமை அந்த சிறப்பு வருவதனால பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் நம்ம வீட்டில் சரிங்களா அவல் பாயாசம் செய்யணும் சரிங்களா. முக்கியமான விஷயம் ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் மார்கழியில் எப்படி செல்வம்லாம் சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் முதலாக பார்த்தீங்கன்னா குலசேகர புதன்கிழமை நாளை பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரிங்களா. நாளைக்கு ஈவினிங்கில் எல்லாரும் அவல் பாயாசம் செஞ்சு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அதன் மூலிமா நம்மளும் உணவு உட்கொள்ள சரிங்களா வீட்டில் செல்வம் வந்து பெருகும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லாரும் அவல் பாயசம் செய்வோம், கிருஷ்ண பகவானின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.